வணக்கம். இயற்கையை நேசிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். நம்ம மாடித்தோட்டத்தில் அவரைக்காய் கொடி பந்தலில் எந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு கிடச்சிருக்கு, அதுக்கு ஈல்டு கிடைக்கிறதுக்கு நாம் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், அதிக செலவில்லாமல் நம்ம குப்பையில் போடுற காய்கறி கழிவுகள், மீன் கழிவுகள் இதிலிருந்து தான் நம்ம அதில் உரங்கள் தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும். நம்ம மீன் கழிவுகளை ரெடி பண்ணி அந்த மீன் கழிவை சேமித்து வச்சு அதை மண்ணுக்கும் இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடணும். மண்ணுக்கு கொடுக்கும்போது மண்ணுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் பயிர் ஊக்கியாகவும் பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். அப்போ தான் நமக்கு கை மேலே அறுவடை பண்ண முடியும். இது வந்து முதல் அறுவடை. முதல் அறுவடையில் 941 கிராம் கிடச்சிது. அடுத்த ஒரு பயிர் ஊக்கின்னு பார்த்தீங்கன்னா முட்டை கரைசல். இந்த முட்டை கரைசலும் தேவையான சத்துக்கள் இந்த இலைகளுக்கும் இந்த தண்டுகள் வேர்களுக்கும் கிடைக்கிறதுக்கு மண்ணுக்கும் இலைகள் மேலேயும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடும்போது ஒரு நல்ல பூச்சி விரட்டியாகவும் பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் நமக்கு அதிகப்படியான ஈல்டுகள் கொடுக்கறதுக்கு இதை விட சிறந்த உரம் வேறு எதுவுமே கிடையாது. நம்மளோட ரெண்டாவது பறிப்புன்னு பார்த்தீங்கன்னா 610 கிராம் போல் நமக்கு ஈல்டு கிடச்சிருக்கு. இரண்டாவது பறிப்பில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. அடுத்து நம்ம தேவையான சத்துக்கள் அடுத்து மேலே நம்ம ஒரு பறிப்பு முடிஞ்ச உடனே அடுத்து நம்ம செடிகளுக்கு தேவையான உரத்தை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம செடிகளில் ஈல்டுகள் எடுக்க முடியும். அதுக்கு இது கடலை புண்ணாக்கும் வேப்பம் புண்ணாக்கும் கலந்து வச்சுருந்த தண்ணி, அது ஒரு 2-3 நாள் புளிக்க வச்சுருந்தோன்னா அந்த புளிப்பில் நுண்ணுயிர் பெருக்கம் அதிகம் ஏற்பட்டு நாம் மண்ணுக்கு கொடுக்கும்போது எதுக்காக நம்ம கடலை புண்ணாக்கில் வேப்பம் புண்ணாக்கு கலக்கிறோன்னா, வெறும் கடலை புண்ணாக்கு மட்டும் போட்டிங்கன்னா நிறைய எறும்புகள் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் அந்த எறும்புகளை விரட்டுறதுக்கே நம்ம அதுக்கு ஒரு பூச்சி விரட்டி ரெடி பண்ணணும். அதனால் நம்ம கடலை புண்ணாக்கோடு சேர்த்து வேப்பம் புண்ணாக்கும் கலந்து நம்ம ஊற வச்சிட்டோன்னா அந்த வேலை நமக்கு ஈஸியாகிடும். இப்போ நம்ம மூணாவது பறிப்பு பறித்ததில் பார்த்திங்கன்னா நிறைய கூட நிறைய வந்திருக்கு. இதை நம்ம வெயிட் போட்டு பார்க்கலாம். இந்த வெயிட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு 4-5 ஃபேமிலி போல் பயன்படுத்திக்கலாம். என்னாலே நம்ப முடியல, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது.